ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு குளிர் வந்தாச்சு. இதை எப்படி சமாளிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தொண்டை வலி வந்துருச்சுன்னா இப்போ துளசி வந்து நிறைய கிடைக்கும்போது அதை காய வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கசாயம் போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை கசாயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வெந்நீரில் குப்பளிச்சிக்கலாம். குடிக்கிறதும் வந்து வெந்நீர் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கசாயம் எப்படி போடுறதுன்னு பார்த்துருக்கேன். மிளகை வந்து திரித்து வச்சுருக்கேன். அடுத்து துளசியை காய வச்சு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மஞ்சள் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இஞ்சி நிறைய வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் குளிர்காலத்தில் பச்சை மஞ்சள் வந்து நல்லா கிடைக்கும். இது கலப்படம் இல்லாத சுத்தமான பச்சை மஞ்சள், இதையும் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடித்து, முக்கியமாக வந்து சளி போகிறதுக்கு கஷாயத்துக்கு தேவை துளசி, மிளகு பொடி, மஞ்சள், இஞ்சி, இதுதான் நல்லா வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க விடணும். ஒரு டம்ளராக கால் டம்ளராக கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேன் வாங்கி வச்சுருக்கேன். தேனில் வந்து கடைசியாக கொதிக்க விட்டுட்டு தேனை விட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது சளி வந்து கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு கம்மியாயிரும். முடிஞ்ச வரை ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை, இப்போ தொண்டை வலி தாங்கலை, இப்போ சளி வந்து ஒரு ஆளுக்கு வந்தால் ஒரு ஆளுக்கு வந்துடும். பக்கத்துலேயே வீட்டுக்காருக்கு இருந்தது போடும்போதே வந்து எனக்கும் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு இந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கணும். பச்சை மஞ்சள் நல்லா தட்டி போடணும். இஞ்சியும் நல்லா தட்டி போடணும். பாருங்கள் எப்படி வந்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி நல்லா வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதை நல்லா பாதிக்கு பாதி வற்றணும். அப்புறம் வடிகட்டிட்டு தேனை கொஞ்சம் ஊற்றிட்டு சாப்பிடும்போது ரொம்ப தொண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை காலையில் ஒரு தடவை, மதியம், சாயந்தரம் மூணு தடவை அப்படி இருந்துச்சு நேற்று இருமல் வீட்டுக்காரருக்கு. இது மூணு தடவை கொடுத்தேன். இன்றைக்கி நல்லா பாதியாக குறைஞ்சிருச்சு. நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் துளசிலாம் வந்து முக்கியமானது. துளசி நல்லா இது எல்லாமே கிடைக்கிறது தான். இந்த முறையில் வந்து கஷாயம் வச்சு சாப்பிடும்போது இது எல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். எல்லாருமே இது பண்ணுவாங்க. எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா கிராமம், நகர்ப்புறம் எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா துளசி, மஞ்சள்னா மஞ்சள் வந்து அவ்வளோ நெஞ்சில் உள்ள சளி இருக்கும். இஞ்சியும் அப்படி தான். அப்புறம் மிளகு, இது நாலும் வந்து கண்டிப்பாக வந்து முக்கியமானது. இது எல்லாருமே இந்த கஷாயம் போட்டு குடிப்பாங்க. அப்புறம் தேன் நல்லா வடிகட்டிட்டு தேனை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சளி பிடிச்சவங்க வெந்நீரும் குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.